பலாப்பழம் மைதா மாவு சர்க்கரை வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? பலாப்பழம் இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது உள்ளே இருக்க கொட்டையெல்லாம் நீக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுங்க. இது தேவையான பொருட்கள் பார்க்கலாம். மைதா மாவு, சர்க்கரை, சோட்டா மாவு. ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு மைதா மாவு அதில் சேர்த்துருங்க. சர்க்கரையும் அதில் சேர்த்துருங்க. சோட்டா மாவையும் அதிலே சேர்த்துருங்க. மஞ்சாத்தூள் அதையும் சேர்த்துட்டு நல்லா ஸ்பூனை வச்சு கலக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி மாவு கரைச்சி வச்சுக்கலாம். இதை மாதிரி மாவு கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஒரு பலாப்பழத்தையும் எடுத்து அதில் தோய்ச்சி எண்ணெயில் போட்டு எடுக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்க, எல்லா பலாப்பழத்தையும் போட்டு அதை கலரிக்கோங்க. அப்படியே இதை மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே அதை கையில் ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. இப்போ ஒரு சைடு வெந்த உடனே இன்னொரு சைடு திருப்பி விட்ருங்க. அவ்வளோதான், வெந்துருச்சு. ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. பலாப்பழத்தில் முதல்ல உப்பு போட்டு செஞ்சு காமிச்சேன், இது சர்க்கரை போட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். பாருங்கள், ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.